One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல் தொடங்கப்பட்ட நாள்லேருந்து இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா பல பேர் எங்கிட்ட நேரடியாகவும் தொலைபேசி வாயிலாகவும் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் எடுத்தால் நல்லா இருக்குமே சார், நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்திங்கன்னா பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு தகுந்த ஒரு பாடம் நடத்துகிற மாதிரியே இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அது வந்து நாங்கள் கவனிக்கும் போது தான் எங்களுக்கு புரியும். அதனால் நீங்களே பயிற்சி வகுப்பு எடுத்தால் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இன்றைக்கி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை, இடைநிலை, முதுநிலை இந்த மூன்று நிலைகளில் வந்து ஜோதிட பயிற்சி வந்து நம்ம நடத்தலாம்னு இருக்கோம். ஜோதிடத்தை பொறுத்தவரை அடிப்படை பயிற்சியில் ரொம்ப தெளிவாக இருந்தால் தான் அடுத்தடுத்த நிலைகளில் வந்து உங்களால் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். ஒரு இடத்துல ஜோதிட பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு நாலைந்து பலன்களையாவது சொல்வதற்கு தயாராக இருக்கணும்ல. ஒன்று சொல்லும்போது எனக்கு இந்த சந்தேகம் வருது, அடுத்ததை பார்க்கும்போது இந்த சந்தேகம் வருது அப்படிங்கிற நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் ஓரளவு நீங்கள் ஜோதிடத்தை பார்த்தோன்னா அடிப்படை இருக்கட்டும், இடைநிலை இருக்கட்டும், முதுநிலை இருக்கட்டும், இதை மூன்றும் கலந்து பயிற்சி வகுப்புகளையும் நானே நேரடியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்கேன். முதல் கட்டமாக ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளும் அதை தொடர்ந்து வந்து நேரடி பயிற்சி வகுப்புகளும் நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கேன். ஆர்வம் உள்ளவர்கள் நம்மளுடைய செல்பேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயரை பதிவு செய்துங்க. மற்ற விவரங்களையும் செல்பேசி எண்ணில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.